Hello friends, welcome to our Jesus nursery garden. நீங்கள் நர்சரியில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். போன வீடியோவில் சிவப்பு கனகாம்பரத்தை பற்றி பார்த்தோங்க. சிவப்பு கனகாம்பரத்தை அடுத்து பார்த்தீங்கன்னா மைசூர் மல்லி. மைசூர் மல்லியெல்லாம் பெரிய பெரிய செடியில் பூ பூத்து தான் பார்த்துருப்பீங்க. இந்த சின்னோண்டு செடியில் டுவார்ஃப் வெரைட்டியில் பூ பூக்கிற வெரைட்டி வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பூ பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு பட்ஸ் அண்ட் மொட்டுகள் நிறைய இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு கணுவுக்கு எத்தனை கொத்தாடு முட்டை எப்படி வந்திருக்கு பாருங்க. இன்னும் இது வெடிக்க கூட இல்லைங்க, சின்ன முட்டை இருக்குது. இது வெடிச்சு எவ்வளோ பெரிய பூ வரும்னு அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக அப்லோட் பண்ணுறாங்க பாருங்கள். செடி சின்ன செடி தாங்க, மொத்தத்துக்கே ஒரு அடி செடி தான் வரும். அரஜான் அரஜான் மேலே அரஜான், ஒரு அடியே இல்லைங்க, சின்ன செடிங்க. ஒரு முக்கால் அடி செடியிலே எந்த அளவுக்கு பூ பூத்துருக்கு பாருங்க. எந்த அளவுக்கு பிரான்ச்சஸ் கிளைகள்லாம் வந்துருக்கு பாருங்க. செடி எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இது பார்த்தீங்கன்னா பிங்க் ஷேடில் வந்து ஒயிட்டாக பூக்கக்கூடிய மைசூர் மல்லி வெரைட்டி ரகம் தாங்க, வேறு எந்த செடியும் இல்லைங்க. மைசூர் மல்லி பிளான் ஸ்டாக்ஸ் வேணுங்கிறவங்க நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி வைக்கலாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான ஃப்ளவர் கலெக்ஷன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம நர்சரி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி பிளான்ஸ் வேணுன்னா ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஷிப்பிங் சார்ஜ் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி வாங்கி தராங்க. பிளான்ஸோட ரேட்டும் குறைச்சி வாங்கி தராங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொரு ஃப்ளவர் பிளான்ஸ் பற்றி டீட்டெயில்டாக சொல்கிறாங்க. அதில் மூலிகை செடிகளை பற்றி டீட்டெயில்டாக சொல்கிறது, 300 வகையான வியாதிகளுக்கு உண்டான மருந்து மூலிகை செடியிலேருந்து எல்லா செடிகளும் இருக்குங்க. அது அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொன்றும் அப்லோட் பண்ணுறாங்க. Thanks to வாட்சிங் all our Jesus nursery garden.